Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா முள்ளங்கி தாங்க. இது வெள்ளை கலர் முள்ளங்கி. இது நாட்டு ஒரிஜினலான நாட்டு முள்ளங்கி. நமக்கு மாரிசாமி அண்ணா விதைகள் கொடுத்துருந்தாங்க. நான் அதை போட்டேன். அவங்க போட்டு அதுலேருந்து விதைகள் கலெக்ட் பண்ணி திருப்பி ரிப்பீட்டாக போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நாட்டு வெரைட்டினா அப்படி தான் விதைகள் ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம போட்டுக்கிட்டே இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் நாட்டு ரக விதைகள் கிடச்சிதுன்னா போடுங்க. நானும் இதில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு செடியை விட்டு பார்க்குறேங்க, விதைகள் வருதா எப்படி வருதுன்னு பாருங்கள். கிழங்கே வந்துருச்சு. மினிமம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே நம்ம அறுவடை பண்ணலாம். ஈஸியாக முள்ளங்கி அறுவடை பண்ணலாங்க. நீங்கள் பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்கில் வச்சுன்னா ஒரு நாலு செடி தாங்க வைக்க முடியும். அதனால் நல்லா லாங்கான சைஸாக இருக்கிற பேக்கோ இல்லைன்னா தெர்மாகோல் பாக்ஸ் மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக ஒரு பத்து பத்து விதைகள் போட்டிங்கன்னா ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு அறுவடை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நாட்டு ரக விதைகள் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் போடலாங்க. இந்த பட்டத்துலேயும் இப்போ போடலாம்.